ஹலோ, அனைவருக்கும் இனிய வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்னொரு வீடியோவில் பார்க்குறோம். அப்புறம் நேற்று காளியம்மா வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியாயிடுச்சு போல இருக்குது. அது அவங்க கட்சி பிரச்சனை, ஒரு கட்சியிலேருந்து இருக்கிறது ஒரு கட்சியிலேருந்து வெளியாகிறது அவங்க பிரச்சனை. ஆனால் காளியம்மாவுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செஞ்சு டிஎம்கே பக்கம் வந்துடாதீங்க. டிஎம்கேக்கெல்லாம் வர வேணாம், உங்கள் கட்சிக்கெல்லாம் வர வேணாம். வேறு எந்த கட்சி இருந்தாலும் போய் அதில் போய் சேர்ந்து பணியாற்றுங்க. நீங்கள் பேசுன அவ்வளோ பேச்சையும் கேட்டுவிட்டு திருப்பி உங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து முட்டு கொடுக்க முடியாது. எந்த அளவுக்கெல்லாம் வந்து எல்லை மீறி பேச முடியுமோ அவ்வளோதான் நீங்கள் பேசிட்டு திருப்பி வந்துட்டு ஒரு டிஎம்கேக்கு வந்தாக்க வந்து அதுக்கும் நாங்கள் வந்து டிஎம்கேயில் உள்ள அளவு முட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் ஒரு தர்ம சங்கடத்தை எங்களுக்கு கொடுத்துடாதீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து முட்டு கொடுக்குற ஒரு தர்ம சங்கடத்தை தயவு செஞ்சு எங்களுக்கு கொடுத்துடாதீங்க. வேறு எந்த கட்சி, இந்த விஜய் வேறு கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புலன்னு நினைக்கிறேன், விஜய் கட்சிக்கு போகலாம். இது மாதிரி நிறைய ஏதாச்சும் ஒரு கட்சி இருக்கும், அந்த கட்சியில் போய்த்து உங்கள் சேவையை ஆற்றுங்க. சீமானே பிசுறுன்னு சொன்னாப்புல, பிசுறு காளியம்மான்னு சொன்னாப்புல. இல்லை, நீ நல்ல பேச்சாளர் தான், நல்லா பேசியிருக்கலாம் தான். ஆனால் வரமுறை தாண்டி பேசிட்டீங்க. அன்னைக்கு இது வந்து ஒருவேளை வந்து நீங்கள் நல்ல விதமாக பேசி ஒரு நல்ல வித விமர்சகராக இருந்திருந்தால் நாங்களும் வந்து இன்றைக்கி டிஎம்கே பக்கம் வந்தாக்கா உங்களோட சேர்ந்து பேசுகிறதுக்கு நல்லா இருந்திருக்கும். ரொம்ப ரொம்ப தரம் தாழ்ந்து நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கையில் ரொம்ப தரம் தாழ்ந்து அநாகரிகமாக இருக்கிறதுலே அநாகரிகமாக பேசி இருக்கீங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த டிஎம்கேக்கு வந்துடாதீங்க. நிறைய கட்சி இருக்குது, பிஜேபியில் கூட போய் சேர்ந்துக்கங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தோதான கட்சி தான் அது. பிஜேபியில் கூட போய் சேர்ந்துக்கங்க, சேர்ந்து உங்கள் சேவையை ஆற்றுங்கள். இதை சொல்லத்தான் போட்டேன். நன்றி, வணக்கம் காளியம்மா, பாய்.